அவரும் நபி அவரது தந்தை யாக்கு நபி அவரது தந்தை இசாக்கும் நபி அவரது தந்தை இப்ராஹிமும் நபி என்று கூறினார்கள் இது பற்றி உங்களிடம் நாங்கள் கேட்கவில்லை என்று நபி தோழர்கள் கூறினர் அதற்கு அரபு கோத்திரத்தில் எவர் என்று நீங்கள் கேட்கிறீர்களா அறியாமை காலத்தில் அவர்களில் சிறந்தவர் மார்க்கத்தை விளங்கியிருந்தால் இஸ்லாத்திலும் அவரே சிறந்தவராவார் என நபி சொல்லம் அலிகி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் புகாரி மூன்று மூன்று ஐந்து மூன்று முஸ்லிம் இரண்டு ஐந்து இரண்டு ஆறு